பிராத்தனை நிறைவேறியது சிறுகதை. ஆசிரியர் ராமபிரியா அவர்கள். கணவன் அலுவலகத்துக்கு சென்றதும் குழந்தைகளை பள்ளிக்கூடம் அனுப்பிவிட்டு ஜானகி சாப்பிட உட்கார்ந்தாள். வாசல் கதவை படபடவென்று இடிக்கும் சத்தம் கேட்டதும் யாராக இருக்கலாம் என்று யோசித்தவாறு விரைந்து சென்று திறந்தாள். அவளுடைய சகோதரன் கோபாலன் நின்று கொண்டு இருந்தான். அண்ணாவா, வாருங்கள். ஏது இந்த வேளையில் திடீரென்று வந்திருக்கிறீர்கள்? மன்னியும் உஷாவும் வரவில்லையா? உள்ளே வாருங்கள் என்று வரவேற்றாள் ஜானகி. என்னவோ திடீரென்று இங்கே சாப்பிட வேண்டும் என்று தோன்றியது, வந்தேன் என்றான் கோபாலன் சிரித்து கொண்டே. இன்னும் நீங்கள் சாப்பிடவில்லையா? வாருங்கள், இலை போடுகிறேன் என்று கூறியவாறு உள்ளே சென்றாள். கோபாலன் சாப்பிட்டுவிட்டு கை அலம்பிக்கொண்டு நாற்காலியில் வந்து உட்கார்ந்தான். வெற்றிலை தட்டை கோபாலன் அருகில் வைத்துவிட்டு நின்றாள் ஜானகி. உட்கார் ஜானகி என்றான் கோபாலன் வாத்சல்யத்தோடு. நீங்கள் சற்று இளை பாருங்கள், நான் இன்னும் சாப்பிடவில்லை. இதோ ஒரு நொடியில் சாப்பிட்டுவிட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று சாப்பிட உட்கார்ந்தாள் ஜானகி. ஜானகிக்கு சாப்பாட்டில் கவனமே செல்லவில்லை. கோபாலன் திடீரென்று தன் வீட்டுக்கு சாப்பிட வந்தது வியப்பை அளித்தது. அவள் தமையன் கோபாலன் நகரத்திலேயே பிரபல டாக்டர். ஓய்வு ஒளிச்சல் இல்லாமையினால் அவன் அவள் வீட்டுக்கு வருவதே அபூர்வம். ஜானகிதான் அடிக்கடி சகோதரனை போய் பார்த்துவிட்டு வருவாள். இன்றைக்கு அவனுடைய திடீர் விஜயத்தை நினைத்து பார்த்த பொழுது மன்னியுடன் ஏதாவது மனஸ்தாபமாக இருக்குமோ என்று தோன்றியது ஜானகிக்கு. சாப்பிட்டுவிட்டு கோபாலன் அருகில் போய் அவள் உட்கார்ந்தாள். ஏன் அண்ணா மன்னியை கூட்டிக் கொண்டு வரவில்லை? உஷா சௌக்கியம் தானே? நான் கூட மன்னியை பார்க்க அந்த பக்கம் வர வேண்டும் என்று இருந்தேன் என்றாள் ஜானகி. உன் மன்னிக்கு வர வர பைத்தியம் பிடித்து விட்டது ஜானகி என்று கோபாவேசமாக சொல்லிவிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டான் கோபாலன். ஏன் அண்ணா, என்ன விஷயம்? மன்னி என்ன செய்தாள் என்று பரபரப்புடன் கேட்டாள் ஜானகி. உஷாவுக்கு டைஃபாய்டு ஜுரம் வந்த பொழுது உன் மன்னி திருப்பதி போய் வருவதாக பிரார்த்தனை செய்து கொண்டாளாம். சரி என்று சம்மதித்து இந்த வாரத்தில் ஒரு நாள் திருப்பதி போய் வரலாம் என்று நான் சொன்னால் இன்று ஒரு பெரிய புதிரை அவிழ்த்து விடுகிறாள். குழந்தை பிழைத்து எழுந்தால் 4 பேரிடம் பிச்சை வாங்கி அதை உண்டியில் செலுத்துவதாகவும் திருப்பதி மலைக்கு நடந்தே வருவதாக பிரார்த்தனை செய்து கொண்டு இருப்பதாகவும் சொல்லுகிறாள். அதை கேட்டதும் எனக்கு பிரமாதமான கோபம் வந்துவிட்டது. நகரத்திலேயே பெரிய டாக்டரின் மனைவி 4 பேரிடம் பிச்சை கேட்பது என்றால் அதைவிட அவமானம் என்ன இருக்கிறது? அப்படி எதற்கு பைத்தியக்காரத்தனமாக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன். என்னுடன் என் சக டாக்டர் ஒருவரும் வருவதாக இருக்கிறார். அவர் எதிரில் நாம் மலைக்கு நடந்து போகலாமா? அது நன்றாகத்தான் இருக்குமா? உன் மன்னி என் கௌரவத்தை கொஞ்சம் கூட காப்பாற்ற மாட்டாள் போல இருக்கிறது. இதற்காக இன்று காலை எங்கள் இருவருக்கும் பெரிய தகராறு. பிரார்த்தனை செய்து கொண்டபடி நடத்தாவிட்டால் குழந்தைக்கு ஏதேனும் வந்துவிடும் என்று அவள் பயப்படுகிறாள். இந்த மாதிரி அவளை யார் வேண்டிக் கொள்ள சொன்னார்கள்? குழந்தைக்கு என்ன வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னேன். வார்த்தை தடிக்கவே எனக்கு வீட்டுக்கு போக பிடிக்கவில்லை. சுத்த கர்நாடகங்களை கட்டிக்கொண்டால் இந்த தொல்லைதான் என்று வெறுப்புடன் படபடவென்று புரிந்து தள்ளினான் கோபாலன். ஜானகிக்கு இப்பொழுதுதான் ஒருவாறு விஷயம் புரிந்தது. அண்ணாவின் கோபத்துக்கு காரணமும் தெரிந்தது. அவள் மன்னி சாந்தாவுக்கு தெய்வ பக்தி ரொம்பவுமே உண்டு. அதுவும் குழந்தை உஷாவுக்கு ஏதேனும் லேசாக உடம்புக்கு வந்துவிட்டாலும் பிரமாதமாக எல்லா தெய்வங்களுக்கும் பிரார்த்தனை செய்து கொள்ள ஆரம்பித்து விடுவாள். அண்ணாவும் தெய்வ பக்தி இல்லாதவர் என்று சொல்ல முடியாத. அனாவசியமாக கர்நாடகமான முறையிலே தேகத்தை சிரமப்படுத்தி கொண்டோ கௌரவத்தை விட்டு கொடுத்து கொண்டோ சுவாமிக்கு செய்வதில் இஷ்டம் கிடையாது. ஜானகி அண்ணாவுக்கு ஆறுதல் சொல்லும் பாவனையில், வீணாக கோபம் கொள்ளாதீர்கள் அண்ணா. உங்களுக்கு பிடிக்காத விஷயம் எதையுமே மன்னி செய்ய மாட்டாள். நீங்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டீர்கள் அல்லவா? தானாக அவள் உங்கள் வழிக்கு வந்து விடுவாள் என்றாள். கோபாலனும் ஒருவாறு கோபம் தணிந்து தன் காரியத்தை கவனிக்க சென்று விட்டான். அன்று சாயங்காலமே சாந்தா உஷாவையும் அழைத்து கொண்டு ஜானகி வீட்டுக்கு வந்தாள். ஜானகி சாந்தாவை வரவேற்று உபசரித்தாள். சற்று நேரம் பொதுவாக இருவரும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். ஜானகியாகவே, அண்ணா காலையில் சாப்பிட இங்கு வந்து இருந்தார் என்று மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள். ஆமாம், அவருக்கு என் மேல் கோபம். நீயே சொல்லு ஜானகி. நாம் எல்லோரும் என்ன சீமையிலிருந்த வந்துவிட்டோம். சுவாமி பிரார்த்தனை செய்வதில் கூடவா சட்டமும் திட்டமும் வேண்டும்? எனக்கு இருந்த கவலையில் அப்படி வேண்டிக் கொண்டு விட்டேன். இப்பொழுது அதெல்லாம் ஒன்றும் கூடாது. வெறுமனே ஜம் என்று காரில் தான் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும் என்று ஒரே பிடிவாதமாக சொல்லுகிறார். எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இப்பொழுது எதற்காக இங்கு வந்தேன் தெரியுமா உனக்கு? 4 பேரிடம் பிச்சை வாங்கி உண்டியல் சேர்த்திருக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டேன். அவர் கூடாது என்கிறார். அதனால் உன் அண்ணாவின் கௌரவமே குலைந்து போய்விடுமாம். உன் ஒருத்தியிடமாவது பிச்சை வாங்கி போகலாம் என்றுதான் வந்தேன் என்று கூறினாள். ஜானகிக்கு சாந்தாவை பார்க்க பரிதாபமாக இருந்தது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள் மன்னி. கணவன் தானே பெண்களுக்கு தெய்வமாகையால் நீங்கள் அண்ணா இஷ்டப்படியே காரிலே போய் வாருங்கள். 4 பேரிடம் கேட்பதற்கு பதிலாக நான் ஒருத்தி காசு போட்டு விடுகிறேன். பக்கத்து வீட்டு அம்மாளை ரகசியமாக அழைத்து வருகிறேன்.
அவரிடமும் வாங்கி கொள்ளுங்கள். இப்படி வேண்டிக் கொள்ளுமாறு புத்தியை கொடுத்த அந்த சுவாமியே பிரார்த்தனையை நிறைவேற்றி கொள்ளுவான் என்று 1 ரூபாயை சாந்தாவிடம் கொடுத்தாள். சாந்தா எழுந்து வெகு பயபக்தியுடன் பணத்தை பிச்சை வாங்குவது போலவே வாங்கி கொண்டாள். ஜானகி அடுத்த வீட்டு அம்மாளையும் எதிர் வீட்டு அம்மாளையும் அழைத்து விஷயத்தை சொன்னாள். அவர்களும் தலைக்கு எட்டனா போட்டார்கள். சாந்தாவுக்கு அப்புறம் மனசு கொஞ்சம் சமாதானம் அடைந்தது. சாந்தாவும் கோபாலனும் திருப்பதி போய் 3 நாட்களாகியும் திரும்பி வரவில்லை. ஜானகிக்கு ஒரே கவலையாக போய்விட்டது. போகும் பொழுது கோபாலன் ஏட்டிக்கு போட்டியாக பேசிக்கொண்டும் தகராறு செய்து கொண்டும் போனதால் ஆபத்து ஏதும் நேர்ந்து விடாமல் இருக்க வேண்டுமே என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தாள். 4ஆம் நாள் சாயங்காலம் கோபாலனும் சாந்தாவும் வந்தார்கள். சாந்தா திருப்பதி பிரசாதங்களையெல்லாம் நாத்தனாரிடம் எடுத்து கொடுத்தாள். பிரார்த்தனையை எல்லாம் செலுத்திவிட்டீர்களா மன்னி? பிரயாணம் எப்படி இருந்தது என்று குசலம் விசாரித்தாள் ஜானகி. ஜானகியிடம் முதலிலிருந்து எல்லாமே விவரமாக சொல்லிவிடட்டுமா என்று சாந்தா கோபாலனிடம் கேட்டாள். அவள் முகத்தில் விஷம புன்னகை அரும்பியது. அதை கவனித்த ஜானகி வியப்புடன் தன் தமையனையும் மன்னியையும் மாறி மாறி பார்த்தாள். எல்லாவற்றையும் சொல்லுவதற்குத்தானே என்னையும் அழைத்து வந்திருக்கிறாய், சொல்லேன் என்றான் கோபாலன் பொய் கோபத்தை வருவித்து கொண்டு. இது கேளு ஜானகி, அன்றைக்கு உன் அண்ணா என்னை கர்நாடகமாக வேண்டிக் கொண்டதற்கு பலவாறு கோபித்து கொண்டு நடந்து போகக்கூடாது, காரில் தான் போக வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார். நானும் அரை மனதோடு சம்மதித்தேன். இங்கேயே சாப்பாடு எல்லாவற்றையும் முடித்து கொண்டு 12 மணி சுமாருக்கு புறப்பட்டோம். திருச்சானூர் போகும்போது மணி 4. அங்கே தேவஸ்தான சத்திரத்தில் இறங்கி காபி பலகாரம் சாப்பிட்டோம். இன்னொன்றை சொல்ல மறந்துவிட்டேனே, உன் அண்ணாவுடன் அவரது சக டாக்டர் ஒருவரும் வந்திருந்தார். இருட்டுவதற்குள் மலைக்கு போய்விட வேண்டும் என்று தீர்மானித்து இருந்தோம். மலை அடிவாரத்துக்கு போகும் வழியிலேயே காரில் ஏதோ வெடிகுண்டு போட்ட மாதிரி சத்தம் கேட்டது. கார் நின்றுவிட்டது. டிரைவர், உன் அண்ணா, இவருடைய நண்பர் எல்லோருமாக இறங்கி என்ன கோளாறு என்று பார்த்தார்கள். புதிய காரின் 2 டயர்களும் வெடித்து போய்விட்டன. இனி பிரயோஜனப்படாது என்று மூவருமாக முடிவுக்கு வந்துவிட்டனர். ஒரு டயர் போனாலும் மாற்று டயரை மாட்டிக்கொண்டு போகலாம். இரண்டும் போனதால் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. இனி கார் நகர வேண்டும் என்றால் 2 புதிய டயர்கள் வாங்கி போட்டால்தான் முடியும் என்று தீர்மானமாக தெரிந்துவிட்டது. திடீரென்று இப்படி டயர் வெடிக்க காரணமே இல்லையே என்று உன் அண்ணா சொன்னார். நான் வாயறியாமல் வேறென்ன காரணம் என்று மெதுவாக ஆரம்பித்தேன். அப்பப்பா, அப்பொழுது இவர் என்னை பார்த்த பார்வை இப்பொழுது நினைத்து கொண்டாலும் பயமாக இருக்கிறது என்று சொல்லி சற்று நிறுத்தினாள் சாந்தா.
பயப்படுகின்ற ஆளை பார்த்தால் தெரியவில்லை என்று சிரித்தான் கோபாலன். அப்புறம் சீக்கிரமாக சொல்லுங்கள் மன்னி, ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கிறதே என்று ஆவலுடன் கேட்டாள் ஜானகி. அதெல்லாம் கொஞ்சம் கூட கோணாமல் அழகாக சொல்லுவாள். சற்று மூச்சு விட்டு விட்டு வரட்டும் என்றான் டாக்டர் கோபாலன் பரிகாசமாக. நான் என்ன கதையா சொல்லுகிறேன்? நடந்தவற்றை தானே சொல்லுகிறேன். கேளு ஜானகி. காரை எல்லோருமாக தள்ளிக்கொண்டு சத்திரத்தின் வாசலுக்கு வந்தோம். மேற்கொண்டு என்ன செய்வது என்று மூவரும் மகாநாடு கூடினார்கள். கடைசியில் டிரைவரை சென்னைக்கு அனுப்பி புது டயர்களை வாங்கி வர சொல்லுவது என்று தீர்மானம் செய்தார்கள். அதற்குள்ளாக தேவஸ்தான மேனேஜரும் அங்கு வந்து சேர்ந்தார். இரு புதிய டயர்கள் வாங்கவும் டிரைவர் சென்னைக்கு போய் திரும்பி வருவதற்கும் சரியாக 150 ரூபாய் ஆகும் என்று கணக்கு போட்டார்கள். அவ்வளவு பணம் நாங்கள் கொண்டு போகவில்லை. தேவஸ்தான மேனேஜர் ரொம்பவுமே தங்கமான மனிதர். நாங்கள் படும் அவஸ்தையை பார்த்து தாமாகவே முன் வந்து உதவினார். அவருக்கு எந்த விதமான நன்றி தெரிவிப்பது என்று தெரியவில்லை. வெங்கடாச்சலபதியே மலையிலிருந்து இறங்கி வந்து உதவி செய்வது போல தோன்றியது. பணத்தை கொடுத்து டிரைவரை இரவு வண்டியிலே சென்னைக்கு அனுப்பினோம். அவன் டயர்களுடன் மறுநாள் சாயங்காலம் தான் வந்து சேர முடியும். அதுவரையிலும் கீழ் திருப்பதியிலேயே இருப்பது என்று உன் அண்ணாவும் அவர் நண்பரும் பேசிக்கொண்டார்கள். நான் தான் சும்மா இராமல் நடந்து போனால் என்ன என்று கேட்டேன். சத்திரத்து மேனேஜர் தாராளமாக போகலாம், நடந்து போவது ரொம்ப விசேஷம் என்றார். உடனே உன் அண்ணாவின் நண்பரும் ஆமாம் சார், நேரத்தை வீணாக்காமல் நடந்துதான் போய்விடுவோமே என்றார். உன் அண்ணாவுக்கு வாயை திறக்க வழியே இல்லை. எனவே சரி என்று சம்மதித்தார். மறுநாள் விடியற்காலை 4 மணிக்கெல்லாம் எழுந்து குளித்துவிட்டு மலை ஏற ஆரம்பித்தோம். என்ன குதூகலமாக நடந்து சென்றோம் தெரியுமா? நானும் உங்கள் அண்ணாவும் மாறி மாறி உஷாவை தூக்கி கொண்டு வேறு சென்றோம். உன் அண்ணாவின் பிடிவாத குணத்துக்கு மாறாக பகவானே நான் செய்து கொண்ட பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொண்டு விட்டார். நான் பிச்சை எடுப்பது ஒரு புறம் இருக்கட்டும், உன் அண்ணாவே சத்திரத்து மேனேஜரிடத்தில் கையை நீட்டி பணம் வாங்கும் நிலைமை ஏற்பட்டுவிட்டதே. காரில் போக வேண்டும் என்று சொன்னவருக்கு 150 ரூபாய் செலவில் காலிலேயே போகும்படி ஆகிவிட்டது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? நம்மையும் மீறிய சக்தி நம்மை ஆட்டி வைக்கிறது என்பதுதானே என்று கூறி முடித்தாள். நான் தெய்வமில்லை என்று எங்கே சொன்னேன்? ஆனாலும் உன் பிரார்த்தனை தானாகவே இப்படி அற்புதமாக நிறைவேறும் என்று நான் நினைக்கவே இல்லை. நான் அன்று சொன்னது எல்லாம் தப்புதான் என்றான் கோபாலன் சிரித்துக்கொண்டே. ரொம்ப ஆச்சரியம்தான் மன்னி. நம் பெரியோர்கள் தெரியாமல ஒரேடியாக தெய்வத்தை நம்பிக்கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு என்ன குறைந்து போய்விட்டது என்று வேதாந்தம் பேசினாள் ஜானகி. சரி சரி, இருவருமாக வேதாந்த விசாரணையில் இறங்கிவிட்டீர்கள். நான் அன்று சொன்னது தப்பு என்றுதான் ஒப்புக்கொண்டாகிவிட்டதே, அப்புறம் எதற்காக இந்த பேச்சு என்று பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தான் கோபாலன்.
அன்பானவர்களை, ராமபிரியா அவர்கள் எழுதிய பிராத்தனை நிறைவேறியது சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.